ஹலோ எவ்ரிஒன், ஏஞ்சல் நம்பர்களில் இன்றைக்கி வந்து ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் தான் பார்க்க போகிறோம். இந்த எண்கள் வந்து ஓவராலாக ஒரு நியூ பிகினிங், நியூ ப்ரமோஷன், அடுத்த ஸ்டேஜ் அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு டினோட் பண்ணுது. இந்த ஏஞ்சல் நம்பர்களை வந்து நீங்கள் அடிக்கடி ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஏஞ்சலோட தொடர்பு எல்லைக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பருக்குரிய ஏஞ்சல் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் கேப்ரியல் அப்படின்றவங்க தான். இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு வழிநடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க அவங்களோட ஸ்பிரிட் எனர்ஜிக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல வருது. இந்த ஏஞ்சல் எண்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் பட பட நீங்கள் என்ன மாதிரி யோசிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு புது விதமான சேஞ்சஸ், நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமையிலேருந்து ஒரு புது நிலைமைக்கு போக போகிறீங்க, ஒரு நியூ பிகினிங் ஆரம்பிக்க போகுது. அது எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒர்க்கில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, இப்போ ஒர்க்னா ஒரு அடு ஒரு ப்ரமோஷன், அடுத்த லெவலுக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்லேயுமே கூட உங்கள் ஃபேமிலி சார்ந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, அதாவது எதிர்பாராத சொத்துக்கள் வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட பூர்வீக சொத்துக்கள் அதெல்லாம் கூட நீங்கள் இவ்வளோ நாளாக அது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட திடீர்னு உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத சொத்துக்கள் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். புது வீடு வாங்குறது, புது வீடு ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி உங்கள் லைஃப் நகரப்போகுது அப்படிங்கிறது தான் மீனிங். இதில் நீங்கள் வந்து ரொம்ப கன்சிஸ்டன்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக உங்களோட ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு அழகாக உங்களை வழி நடத்திட்டு போகும். எந்தெந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு அட்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி அந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கும். இந்த ஏஞ்சல் எண்களை ட்ரிபிள் ஃபைவை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா சிக்ஸ் அப்படின்ற நம்பர் வரும். இது வந்து குபேரனை குறிக்கக்கூடிய எண். இது வந்து ஆகர்ஷண சக்தி ரொம்ப இருக்கிற இருக்கக்கூடிய எண். இதெல்லாம் இந்த எண்கள் வந்து உங்களுக்கு ஓவராலாக உங்களுக்கு ஒரு உடல்லையே வந்து ஒரு ஆகர்ஷண சக்தியை கொடுக்க ஆரம்பிக்கும். உங்கள் ஆறாவே வந்து ரொம்ப கிளாரிட்டியாக ரொம்ப பவர்ஃபுல்லாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கும் நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப அளவுக்கு உங்கள் பிஸ்னஸ் லெவல்லையும் சரி, ஃபினான்ஸ் லெவல்லையும் சரி அதிக அளவு உங்களுக்கு பெனிஃபிட்டை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த ஆறு அப்படிங்கிறது தான் உங்களுக்கான இந்த சொத்துக்களை அதிகப்படுத்தி தரக்கூடிய எண்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை வந்து நீங்கள் வந்து பிரியாணி லீஃப்னு சொல்கிற அந்த பிரிஞ்சி இலையில நீங்கள் அந்த ட்ரிபிள் ஃபைவ்ன்ற எண்களை வந்து ஒரு ரெட் கலர் மார்க்கரில் எழுதிட்டு உங்களோட லாக்கரில் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் பர்ஸ்லையும் கூட நீங்கள் எப்பயுமே இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயமா ஒரு சின்ன ஒயிட் பேப்பரில் இந்த நம்பர்களை எழுதிட்டு நீங்கள் டெய்லி நீங்கள் தூங்குற இடத்துல உங்கள் பில்லோ கடியில் நீங்கள் இதை வச்சுருங்க. எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு விஷயமா இந்த நம்பர்களை பார்த்துட்டு எந்திரிங்க. இது வந்து அந்த ஏஞ்சல் கூட அந்த ஏஞ்சல் எனர்ஜி கூட உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இது அமையும். இந்த அஞ்சு அப்படின்ற எண் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் இல்லை நேமில் இந்த மாதிரி விஷயங்களில் எங்கேயாவது வருது அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இந்த ஏஞ்சல் தான் உங்களோட லைஃப்க்கான ஏஞ்சல் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஏஞ்சலை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அவங்களோட கனெக்டிவிட்டிக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அந்த ஏஞ்சலோட நேமையும் இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பர்களையுமே அடிக்கடி உச்சரிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களோட கோரிக்கைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப விரைவிலேயே நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் எதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் வந்து ரொம்ப சக்சஸிவான முறையிலையும் நடக்க ஆரம்பிக்கும். SpiritualAwakening அப்படிங்கிறதும் வந்து இந்த எண்கள் மூலமாக, இந்த ஏஞ்சலோட ஹெல்ப் மூலமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.